ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 5ஆம் பத்து 5ஆம் திருமொழி திருவரங்க திவதேச பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு தாய் தன் மகளை பற்றி பெருமானிடம் மையல் கொண்ட தன்னுடைய மகளை பற்றி தன்னுடைய தோழிமார்களிடம் கூறுவதாக அமைந்திருக்கிறது. கங்குலும் பகலும் என்கிற நம்மாழ்வார் பாசுரத்தோடு இதை ஒப்பிடலாம். ஆனால் நம்மாழ்வார் பெருமானிடம் பேசுகிறார், இங்கே தாயார் தன்னுடைய தோழிகளுடன் பேசுகிறார். இதுதான் வித்தியாசம். சுலபமாக புரியும், அப்படியே படிச்சுட்டே போகிறேன். வெருவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்காள் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள் வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர்த்தம் உயிராளன் ஒலிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. அர்த்தமாகுதுன்னு உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். வெறுவாதாள்னா பயப்படாமல் அஞ்சாமல் பிதற்றி கொண்டே இருக்கிறாள் வேங்கடம் வேங்கடம் என்று. இது எங்கே வேங்கடம் வந்ததுன்னா பெரிய பெரிய ஒரு வியாக்கியானம் இருக்கிறது, வேறொன்றும் இல்லை. ஸ்ரீரங்கத்து பெருமானுக்கும் திருவேங்கடமுடியானுக்கும் வேறு வித்தியாசம் இல்லை. பெருமான் பரமபதத்திலிருந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து எழுந்துருள சமயத்தில் இடையிலே திருவேங்கடத்தில் நின்றான். அதனால் நடுவில் இருக்கிற ரெஸ்டிங் பிளேஸ், அதனால் இருவருமே ஒருவர் தான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. என் மறுவாளால் என் குடங்கால், என் மடியில் உட்கார மாட்டேங்கிறான்னு அர்த்தம். அதான் உட்கார ஆசைப்பட மாட்டேன் என்கிறாள் என்று அர்த்தம். சரி, படிச்சுடலாமா? வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள் வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர்த்தம் உயிராளன் ஒலிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செங்கனம் நான் சிந்திக்கேனே. கலையாளா அகல் அல்குல் கணவளையும் கையாளா என் செய்கேன் நான் விளையாடாடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும் மெய்ய மலையாளன் வானவர்த்தம் தலையாளன் மராமரம் கீழ் எய்த வென்றிச் சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்ஙனம் நான் சிந்திக்கேனே. கலையாளா அகல் அல்குல், தன்னுடைய இடுப்பில் மேகலையே அணியவில்லை அவள். அது மாதிரி கையில் வளையல் போட்டுக்கல. இதெல்லாம் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. இந்த விலையாளா அடியேனை, விலையாளான்னா நாம் பைசா பணம் கொடுத்து அடிமை தொழில் செய்வதற்காக சிலரை நியமிப்போம், அதுதான் விலையாள். அப்படியாக என்னை நீ ஏற்றுக்கொள்வாயோ மாட்டாயோ என்கிறாள். மற்றபடியெல்லாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? கலையாளா அகல் அல்குல் கனவளையும் கையாளா என் செய்கேன் நான் விலையாளா அடியேனை வேண்டிதியோ வேண்டாயோ என்னும் மெய்ய மலையாளன் வானவர்த்தம் தலையாளன் மராமரம் கீழ் எய்த வென்றிச் சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்ஙனம் நான் சிந்திக்கேனே. மானாய மென்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம்பேசி உறங்காள் காண்மின். கானாயன் கடிமனையில் தயிருண்டு நெய்பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். மானை போன்ற நோக்குடையவள். மானாய மென்னோக்கி நெடுங்கண்ணீர் மல்கும், கண்களில் நீர் இருக்கும், வளையும் சோறும் கையில் வளையல் நிற்காது, தேனாயனருந்துழாய் அலங்கலின் திறம் பேசி உறங்காள், திருத்துழாயனுடைய புகழை பேசிக்கொண்டு உறங்க மாட்டாள். காண்மின் கானாயன் கடிமனையில் தயிருண்டு, கானாயன்னா இது மாதிரி ஆயர்பாடியில் அந்த மாதிரி அந்த குடிசைகளின் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். தயிருண்டு நெய்பெருக நந்தன் பெற்ற ஆனாயன் அர்த்தம் வருது. என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிறேன், அம்மனை மீர் அருகிலேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். மானாய மென்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம்பேசி உறங்காள் காண்மின். கானாயன் கடிமனையில் தயிருண்டு நெய்பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. தாய் வாயில் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள் தடமென் கொங்கை தடந்தன் கொங்கையே ஆர சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய்மாய முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. அர்த்தம் வரவங்களே தாய் வாயில் சொற்கேளாள், என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாள். தன் ஆயத்தோடு அணையாள், ஆயத்தோடு தன் நண்பர்களோடு சேர்ந்த மாட்டேங்கிறாள். இல்லை ஆயத்தோடு படுக்கையில் தூங்க மாட்டேங்கிறாள். தடமென் கொங்கை தன் தடம் கொங்கையே ஆற சாந்தணியாள் அர்த்தம் வருகிறது. எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும், இது திருமங்கையாழ்வாருடைய ஸ்பெஷல் எக்ஸ்பிரஷன். எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய முலை உண்டு பூதனையின் முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய். அவனை பற்றி சொல்லணும்னா மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. மதிக்கிலேனே என்னால் இது எவ்வளோ தூரத்துக்கு போகும்னு தெரியலை, இதனுடைய பாதிப்பு எவ்வளவு இருக்கும்னு தெரியல, அதான் மதிக்கலேனேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாம். தாய்வாயில் சொற்கேளாள் தன் ஆயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆரச் சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாயமுலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. அடுத்த மாதம் பார்க்கணும். பூண்முனை மேல் சாந்தணியாள் புருகையல் கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலரால் நாயகனாய் நாமறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. கரெக்டா. பூண்முலை மேல் சாந்தணியாள், அதாவது ஆபரணங்கள் அணிந்திருக்கிற தன்னுடைய மார்பின் மேலே சந்தனம் பூசிக்கொள்ளவில்லை இவள். புருகையக்கண் மையெழுதாள், கண்ணில் மையெழுதுவதில்லை. பூவை பேணாள், பூவைன்னு ஒரு சின்ன புழி, அது இவள் வளர்க்குறா பெட்டு பேர்டு, அதை அவள் பேணவில்லை.
ஏன் அறியாள் எத்தனையும், ஒரு துளி கூட ஏன் அறியாள், என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்க, ஏன் என்ன வழி இருக்கு, போகின்ற வழின்னு அப்படின்னு அர்த்தம் பண்ண. ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலரால் நாயகனாய் நாம் அறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பூண்முலை மேல் சாந்தணியாள் பொருகயற்கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் நாம் அறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகனைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். தாதோடு வனமாலை தாரானோ தாரானோ என்று என்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்காயும் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கம் நான் சொல்லுகேனே. தாதோடு வனமாலை தாரானோ என்று என்றே தளர்ந்தாள் காண்பின். பெருமான் அவன் தன்னுடைய துளசி மாலையை தருவானோ மாட்டானோ, இல்லை வனமாலையை தருவானோ மாட்டானோ என்று தளர்ந்து போகிறாள். ஏதேனும் ஒன்று சொன்னால் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும். அதுக்கு அவன் பூமேல் மாதாளன் லக்ஷ்மி பிராட்டி ஸ்ரீயப்பதி அவன் குடமாடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்ற தூதாளன் அப்படின்னு பெருமான விஷயமாக சொல்கிறார். படிக்கலாமா? தாதாடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின் யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லாள் பேசாள், இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. சுலபமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள். தன்னுடைய உடல் நிறம் மாறிக்கொண்டிருக்கிறதே, அதை பற்றி அவள் யோசிப்பதில்லை. எண்ணில் ஏதாவது யோசனை பண்ணினா பேராளன் பேரல்லால் பேசால், பேராளன் அப்பக்கூடத்தான் அவனுடைய பேரல்லால் பேசால், இல்லை ஆயிரம் திருநாமங்களை உடையவன் அவனை பற்றி தான் பேசுவாள். இப்பெண் பெற்றேன் என் செய்கேன், இவ்வாறான ஒரு பெண்ணை பெற்றேன் என்ன செய்யப் போகிறேன். தாராளன் மாலை அணிந்தவன், தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன், பஞ்சபாண்டவர்களுக்காக மகாபாரத யுத்தத்தில் தேரை ஊட்டினவன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லாள் பேசாள், இப்பெண்பற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. உறவாதும் கிழல் என்று என்று ஒழியாது பலரேசும் அலராயிற்றாள். மறவாதே எப்போதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால். பிறவாத பேராளன் பெண்ணாளன் மண்டாளன் விண்ணோர் தங்கள் அறவாளன் என் மகளைச் செய்தனகள் எம்மனை மீர் அருகிலேனே. இப்படி இருக்குன்னு பார்ப்போம். உறவாதும் கிழல் என்று என்று ஒழியாது பலரேசும் பலரேசும் அலராயிற்றாள், பிதற்றுகிறாள். எனக்கு உறவுகள் யாரும் இல்லை என்றென்று சொல்லுகிறான். இவள் சொல்லி பலரும் ஏசும்படியாக பிதற்றுகிறாள் அப்படின்னு தான் அர்த்தம். மறவாதே எப்போதும், ஆனால் மறக்காமல் எப்போதும் மாயவனே மாதவனே என்கின்றாளான் அர்த்தமாகுது. பிறவாத பேராளன் பிறப்பிலி, பிறப்பு என்று இல்லாத பெருமான், பேராளன் அப்பக்குடத்தான் இல்லை ஆயிரம் பேருடையவன். பெண்டாளன் ஸ்ரீயப்பதி மண்டாளன் பூமி பிராட்டியினுடைய கேள்வன். விண்ணோர் தங்கள் அறவாளன் விண்ணவர்களுக்கு அறவாளன் தர்ம விண்ண தேவர்களை அறவழியில் நடத்துகின்றவன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. இதான் படிக்கலாம். உறவாதும் இலள் என்று என்று ஒழியாது பலரேசும் அலராயிற்றாள் பலர் பழிக்கும்படியாக ஆகிவிட்டாள். மறவாதே எப்போதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால் பிறவாத பேராளன் பெண்டாளன் மண்டாளன் விண்ணோர் தங்கள் அறவாளன் என் மகளைச் செய்தனகள் அன்னை மீர் அருகிலேனே. அடுத்த பாசம். பந்தாடு கழல் மரம் கந்தாடு கடல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் பௌஷியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி வந்தானோ சரி சரி சாமவேதி அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனேன். பந்தாடு கழல் மருவா, கழல்னு ஒரு விளையாட்டு பொருள், அது மேலே ஆசை இல்லை இவளுக்கு. பைங்கிலியும் பாலூட்டாள் பாவை பேணாள். பாவைங்கிறது இங்கே பொம்மைன்னு வச்சுக்கலாம், அதை பேண மாட்டேன். பைங்கிளிக்கு பால் ஊட்டம், அவள் வளர்க்கின்ற கிளிக்கு பால் ஊட்டுவதில்லை. வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் பௌஷியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன். அப்படின்னு சந்தோகன்னா வேதம் தெரிந்தவன், உபனிஷத்துக்களில் பேசப்படுகின்றவன். அதுக்கப்புறம் தழலோம்பு தைத்திரியன், தைத்திரியன் சாமவேதி, சாமவேதத்தை ஊதுபவன். அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை வீர் அருகிலேனே படிச்சுடலாம். பந்தாடு கடல் மறவா மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் பௌஷியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. சேல் உகழும் வயல் புடைசூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறை அழிவை தாய் மொழிந்த அதனை நேரா காலவேல் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்றுவல்லார் மாலை சேர் வெண்குடை கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே. சேலுகலும் வயல் புடை சூழ், வயல் சூழ்ந்த ஸ்ரீரங்கம், அதில் வயலில் மீன்லாம் ஓடுகிறது. சேலுகளும் வயல் புடை சூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறைவழிவை, நீலமலர் நீலமாக காட்சி தருகிற இல்லை நீ கண்களை உடைய தன்னுடைய பெண்ணினுடைய நிறையழிவை, அவன் நிறையழிவை அவள் தன்னுடைய தம்முடைய பரம்பரை பழக்கத்திலிருந்து வெளிப்பட்டிருந்த தான் நிறையழிவு. தாய்மொழிந்த வேதனை நாரறிந்த வேதனை நேரார் காலவேல், எதிரிகளுக்கு யமனாக இருக்கிற வேல் அதை காண்டுன்ற பரகாலன் கலிகன்றி திருமங்கையாழ்வார் ஒலிமாலை அற்று வல்லார் மாலை சேர் வெண்குடைக்கு வெண்குடை குற்றம், வெண்குடைன்னு சொல்லாமல் பாருங்க, வெண்குடைக்கு அதற்கு இருந்து மன்னவராய் பொன் உலகில் வாழ்வர் தாமே. மாலை சேர்னா மரியாதைக்குரிய வெண்கொற்ற குடையின் கீழே இவர்கள் மன்னவராய் உலகை ஆழ்வார்கள். படிச்சு நினைக்கிறேன். சேலுகளும் வயல் புடைச்சூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறை அழிவை தாய் மொழிந்த அதனை, தாய் மொழிந்த வேதனையில் தாய் மொழிந்த அதனை நேரார் காலவேல் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்றுவல்லார் மாலை சேர் வெண்குடை கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.